Guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இப்போ சூப்பராக ஒரு டம்ளர் அளவு பச்சரிசி இருந்தால் போதுங்க, உருளைக்கிழங்கு குழிபணியாரம் நாம் பண்ணிடலாம் வாங்க. நான் வந்து அரிசியை வந்து அரைச்சி ரெடியாக வச்சுட்டேன். ஒரு டம்ளர் பச்சரிசியை போட்டு அரைச்சி வச்சுட்டேங்க. அதோட கொஞ்சம் கோதுமை மாவு, கோதுமை ரவை, வெங்காயம், சின்ன வெங்காயம், அப்புறம் வந்து இஞ்சி ஒரு துண்டு. வெங்காயத்தை நல்லா வந்து மசிச்சு விட்டுக்கங்க. மசிச்சு விட்டுட்டு வேக வச்சுட்டு மசிச்சுட்டேன். அதையும் அதோட சேர்த்து ஆட் பண்ணிவிடுங்க. அப்புறம் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா, உப்பு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, அப்புறம் பெருங்காயத்தூள் எல்லாமே போட்டுட்டு கேப்சிகம் இருந்தது அதையும் போட்டு கேரட் திருகல், இது மாதிரி நீங்கள் என்னென்ன காய்கறி வச்சுருக்கீங்களோ எல்லாமே சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே குழிப்பணியார குழியை போட்டு அப்படியே விட்டுட்டு அப்படியே எண்ணெயை விட்டு அப்படியே அப்படிக்கா இப்படிக்கா திருப்பி போட்டுட்டு அப்படியே எடுத்திங்கன்னா வேறு லெவலான அட்டகாசமாக சுவையாக இருக்குங்க. ஒரு டேஸ்ட்டுங்க, செம்மையாக இருந்தது. இதுக்கு ஒரு தக்காளி சட்னி இல்லை புதினா சட்னி எதுவாக இருந்தாலும் ஓகே. உங்களுக்கு பிடிச்சிருந்தா எது வேணாலும் நீங்கள் அரைச்சிக்கலாம்.
நல்லா இருப்பா.
ஆஹா, ஒண்ணு குடித்தாங்கய்யா, ஒண்ணு குடித்தாங்கய்யா.
இந்த மாதிரி ஒரு இடம் செஞ்சு பாருங்கங்க. செஞ்சு பார்த்தா நம்மளுக்கு வித்தியாசமாக ஒரு இடம் ஒரு டேஸ்ட்டாக செஞ்சு பார்த்தா சூப்பராக இருக்கும். நம்ம புதுசு புதுசாக ஒரு டிஷ்ஷு பண்ணும்போது அது எப்படி இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. அதனால் ஒரு டம்ளர் பச்சரிசி உருளைக்கிழங்கு இருந்தால் போருங்க, அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு குழிபணியாரம் நம்ம ரெடி பண்ணிடலாம். ஒரு நாளைக்கு வித்தியாசமாக நம்ம செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்தை நல்லா இருந்தால் கருத்தை சொல்லுங்கள் கமெண்டில். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த நல்ல ரெசிபியில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பபாய்.